Astro Rajaram திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாத கும்பராசி பலன்கள். கும்பராசி பலன்கள் வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு கடந்த நாலு வருடமா. எதுவுமே செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு எதுவும் இழப்புலாம் வந்து இருந்திருக்காது. நான் வந்து ஆரம்பத்துலேருந்து அதுதான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். கும்பராசிக்காரர்கள் எதுவுமே செய்யாதீங்க. சொந்த தொழில் இருக்கிறத வைக்க முடியுங்க. வேலைக்கு போகிறவர்கள் வந்து வேலைக்கு போங்க. யாருக்கும் ஜாயிண்டி ஜாமீன் ஆசை வார்த்தை போய் பணமெல்லாம் கொடுத்துருப்பீங்க, அதான் நடந்திருக்கும், எல்லாம் போயிடும். நிலம், வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அனைத்தையும் இழக்கக்கூடிய அந்த அமைப்பில் ஒரு சில பேருக்கு வந்து சூசைட் அட்டம், எதிர்மறை சிந்தனை, இப்படியே வாழ்க்கை நம்ம வாழ்க்கை போயிருமோன்ற எண்ணங்கள் இருக்கும். சூசைட் அட்டம் பண்ணலாம் வைக்கலாங்கிற எண்ணம் இருக்கும். தயவு செய்து அதை வந்து செஞ்சிட வேண்டாம். ஏன்னா வந்து இதுவும் கடந்து போகுங்கன்ற அடிப்படையில் வந்து இப்போ வந்து நெருங்கிருச்சு. எழுபத்தஞ்சு பெர்சன்ட் வந்து சனிபகவான் வந்து தாண்டிட்டாரு. அதனால வந்து தவறான எண்ணங்கள், தவறான எண்ண ஓட்டங்கள், இது வந்து தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் வந்து மறந்து இது வரும். அந்த நெகட்டிவ் திங்கிங் வரும். ஆசை வைக்காமல், அகலக்கால் வைக்காமல், அடுத்தவருக்கு எந்த தீங்கும் செய்யாமல் கண்டிப்பா வந்து பார்க்கும்போது பேராசைப்படாம இருக்கிறவங்களுக்கு இந்த ஜெம்ம கும்பராசி நாலரை வருஷமா வந்து பெரிய அளவு பாதிப்பு கொடுத்துருக்கார். பேராசைப்பட்டவர்கள் அனைத்தையும் இழந்து உற்றா உறவு, சொந்தம், பந்தம், நட்ப நண்பர்களிடையே ஒரு இருபத்தி நான்கு வயது இளைஞனுக்கு காதல் என்ற பெரிய அசிங்க அவமானம். முப்பது வயது உள்ள இளைஞர்களுக்கு அது வந்து வ தொழிலில் வந்து தகுந்த வேலை கிடைக்காத வந்து சூழ்நிலை. நாற்பது வயசு உள்ளவங்களுக்கு அது மாதிரியே தான் வேலை பிரச்சனை, சொந்த தொழிலில் வந்து வளர்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து காமிக்கிறது. வேலைக்கு போகிறவங்களுக்கும் படித்து முடித்த இளைஞருக்கும் சரியான ஒரு வேலை கிடைக்காத உள்ள ஒரு சூழ்நிலையிலே வந்து வந்து உள்ளது. மற்றபடி வந்து பார்க்கும் பொழுது எல்லாமே ஒரு நெகட்டிவாக தாங்க வந்து இருக்குது. எதுவுமே எடுபடாது. குரு நாலாம் இடத்துல இருந்து எட்டு பத்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்க மிகச்சிறப்பு, அது கிடைக்கும், இது அந்த எந்த அதிர்ஷ்டமும் வந்து இருக்காது. தனஸ்தானத்துல வேற ஏற்கனவே வந்து பார்க்கும்போது ராகு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எட்டாம் இடத்துல இருக்கு வலி வேதனை அசிங்க அவமானம், ஒரு ரூபா கூட மிச்சம் வச்சு வைக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து தான் வந்து ஓடிக்கிட்டு வந்து இருக்கீங்க. மாதம் வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்து எட்டுக்குடைய புதனாகப்பட்டார் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து செல்வது, பாக்கியா பாக்கியஸ்தானத்துல போய் வந்து இருப்பது, அவர் ஏழு கூட சம்பந்தப்பட்டிருக்கு. உங்கள் மனைவி ஆணா இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், மனைவியோ பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண். கண்டிப்பா வந்து வண்டி வாகனத்தை விபத்து இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே வந்து இதுலேயும் வந்து நிதானம், இரவு நேரத்தில் வந்து வண்டி எடுக்க வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஏழு எட்டு புதன் வந்து பார்க்கும் பொழுது இருபத்தி நாலாம் தேதி துலாம் ராசிக்கு வந்து செல்கிறார். அவர் வந்து துலாம் ராசிக்கு செல்வது ஐந்து எட்டு கூட ஒன்பதுக்கு வந்து செல்கிறார். எனவே வந்து அந்த காலகட்டம் வந்து வண்டி வாகனம் இதெல்லாம் வந்து சரியாக ஒரு நிலைமையில் வந்து அவர் அர்த்தமாதிபதியாக வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து செல்வது புதனுடைய பயிற்சி வந்து பெரிய அளவு வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அல்லாத அமைப்பில் இருக்கு. தகப்பனாருக்கு வண்டி வாகன விபத்து ஏற்பட்டு மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. எனவே வந்து வந்து எதிலும் வந்து இல்லாமல் சூசைட் அட்டம் இது மாதிரியான இதெல்லாம் வந்து கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது வந்து பார்க்கும் பொழுது நாலுக்கு ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து மிக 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 வலுவாக ஒரு வந்து சொந்த வீட்டிற்கே இருந்தாலும் ஒரு பாதக அதிபதி பாதகஸ்தானத்துல போய் வந்து வலுக்கிறது சற்று பலவீனம்தான். ஏன்னா வந்து அவர் வந்து சுகாதிபதி பாக்கியாதிபதி. என்னால வந்து எந்த இதுவும் எடுபடாதுங்க. இந்த ராகதி பேச்சு, இந்த இது இப்படி இருக்கு இப்படி இருக்கு, இந்த குரு பேச்சு இதான் வந்து வச்சு செஞ்சிருக்கணும். எதிர்மறை சிந்தனைக்கும் சூசைட் அட்டம்ப்ட்டுக்கு போயிடாதீங்கன்னு கொஞ்ச நாள் போகணும். எதுவுமே செய்யாமல் இருந்திருக்கணும். எதுவுமே வந்து ஆனால் வந்து இந்த நேரத்தில் தான் யாருக்கும் பணத்தை அள்ளி கொடுத்துருப்பீங்க, தொழிலை அபிவிருத்தி பண்ணிருப்பீங்க. மாமன் சொல்கிறேன், மச்சான் பையன் சொல்கிறேன், அக்கா பொண்ணு மகன் சொல்கிறேன், அதே மாதிரி வந்து மச்சனம் பையன் சொல்கிறேன், கூட்டு தொழில் எல்லாம் சேர்ந்து வச்ச வைக்கலாம்னு வந்து வச்சிருப்பீங்க. எல்லாம் வந்து கூண்டோட போயிருக்கும். கொடுத்துருப்பாரு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து லாபத்தை கொடுத்துருப்பாரு. அடுத்து எல்லாமே முடிச்சு விட்டு ஜோடியை முடிச்சு விட்டுருப்பாரு. இதுதான் வந்து நடந்திருக்கும். காகத்திற்கு மட்டும் வந்து சாப்பாடு வச்சுட்டு வாங்க, சுடு சாதம் குளிச்சு விட்டு புதைய சாதம் வைக்காதீங்க. அதே மாதிரி வந்து பார்க்கும் பொழுது வந்து அன்னம் வந்து புது சாதம் வைக்கணும். அடுத்து பிஸ்கட் வைக்கலாம். இது மாதிரி இது வந்து பண்றது வாயில்லாத ஜீவராசிகளுக்கு உங்களுக்கு வந்து உணவு வைப்பது மூலம் அதன் மூலம் கட்டுப்படுத்துவார். திருநள்ளாறு போனீங்கன்னா வந்து கடுமையான தண்டனை தான் கொடுப்பா. அவருக்கு வந்து லஞ்சம் வாங்குறதே பிடிக்காது, போய் கும்பிடவே கூடாது, மோசமான ஒரு. அதனால வந்து இதுக்கு மட்டும்தான் கண்ட்ரோல், இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா வந்து பரிகாரங்கிறது பெஸ்ட். விதி விதியில இருக்கிறத எப்படிங்க மாற்ற முடியும்? உங்க ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி அஷ்டமாதிபதி திசை பாதகாதிபதி திசை நடப்பவங்களுக்கு இப்போ வலுவா வச்சு செய்யும். சரி, அடி யார் யாருக்கு கம்மியா இருக்குன்னா யோகாதிபதி திசை, யோகா திசை புத்திகள் நடப்பவர்களுக்கு பெரிய பாதிப்பு. இதே வந்து இந்த குடும்பத்துல ஒரே குடும்பத்துல ரெண்டு கடக ராசி ரெண்டு ஆஹ் ரெண்டு கடக ராசி ரெண்டு மீன ராசி இருக்கணும்னா கடுமையான ஒரு மன உளைச்சல்ல தான் வந்திருக்கிறீங்க. எனவே வந்து எதுவும் வந்து சரியில்லை என்று கூறி எதுலேயும் வந்து நிதானம் நிதானம் நிதானம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் முதல்வரான யூடியூப்ல போய் தமிழ் டைப் சேனல் அஸ்ட்ரோராஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்துவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபது தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வரான யூடியூப்ல போய் தமிழ் டைப் சேனல் அஷ்ட்ரோ ராஜாராம் சர்ச் பண்ண வீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்தினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணித்தது போல ரெண்டாயிரத்தி இருபது ஒருவர் வந்து பிஎம் ஆயிட்டார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்த போது ஒருவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சிஎம் ஆவது வந்து உறுதி. எதை வந்து வந்து வரும் போகும் வாய்ப்பெல்லாம் சொல்ல ஒரே இதுல வந்து முடிச்சிட்டேன். அதுதான் வந்து நடக்க போகுது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி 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 நன்றி.